வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் நம்ம நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நேற்று நம்ம கொடுத்ததே வந்து அருமையான வின்னிங் வந்துச்சு. என்ன காரணம்னா நமக்கு வந்து நேற்று சொல்லும் போது நம்ம என்ன சொன்னோம், 8ஆம் நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக கிடைக்கும், அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஒரு அருமையான மெத்தடு 4 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப சூப்பராக கிடச்சிது. அதே மாதிரி நமக்கு மறுபடியும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் இன்றைக்கி எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதாவது நம்ம நினைக்கிறோம் நாளைக்கு பேட்டர்ன் மெத்தடாகவும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது போக நமக்கு கணக்குலேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 2-3 நம்பர் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. நம்ம நேற்று தொடர்ந்து வந்து நமக்கு நிறைய ட்ராஸ் நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 5-6 நாளாகவே அஞ்சாம் தேதி 6ஆம் தேதியிலேருந்தே நமக்கு ஒரு அருமையான வின்னிங் கிடச்சிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த ட்ராவும் இன்னும் கூட பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா? எனக்கு வரக்கூடிய நம்பர் நான் தெளிவாக கொடுத்துட்றேன். நான் உங்களுக்கு வந்து எப்படி கொடுக்குறேன்னா டக்கு டக்குன்னு பிடிச்சி கொடுத்தாரு, இந்த நம்பர் தான் வரப்போகுது, இந்த நம்பர் தான் வரப்போகுதுன்னு. கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வந்து நல்ல வின்னிங்காகவே எடுப்போம். சரிங்களா? நம்ம அந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறோம், எஃபெக்ட் இருந்தால் தான் வின்னிங் வரும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாக்கியதாரோட குழுக்கள் 29ஆம் தேதி என்ன நம்பர் 35வது ட்ரா தான். யூஸ்வலாக அதுவும் 35வது ட்ரா தான் போயிட்டுருக்கு. போன வாரமே வந்து 275ன்னு கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து என்ன எடுத்தாங்கன்னா நமக்கு 35வது ட்ரா. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 158ன்னு கொடுத்தாங்க, 158ன்னு கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரியா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர் இருக்குது. அதே மாதிரி மெயின் பெண்டிங் நம்பர் மெயினாக பார்ப்போம். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 4, பி போர்டில் 18, சி போர்டில் வந்து நமக்கு 9. இன்னையோட சேர்த்துனா 10 நாள் ஆச்சு. இன்னையோட சேர்த்திங்கன்னா கரெக்டாக 10 நாள். 1ஆம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, பார்த்துங்க. அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு 10. அதே மாதிரி நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 17, பி போர்டில் வந்து 22, சி போர்டில் வந்து நமக்கு 4. அடுத்து வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில், 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 0, பி போர்டில் 14, சி போர்டில் வந்து நமக்கு 1. அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து நமக்கு 2. அதுக்கப்புறம் வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 9, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து நமக்கு 8. அதுக்கப்புறம் வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் வந்து நமக்கு 17, 17 நாளாக பெண்டிங். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து நமக்கு 2, சி போர்டில் வந்து 19. என்னையோட சேர்த்துனா ஒரு 30 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 11, சி போர்டில் நமக்கு 0. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 18, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து 20. சரிங்களா? அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 3 போர்டுமே நமக்கு 0வும் நமக்கு 3 போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னையோட சேர்த்திங்கன்னா 19, 10, 20. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பருக்கு சான்ஸ் இருக்குது. சரியா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. சரிங்க, இன்றைக்கி பேட்டர்ன் மெத்தடில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஆமாம், எனக்கு பேட்டர்ன் மெத்தடு எனக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4 8 அப்படின்னு வந்திருக்கு. இந்த 4 8 வந்தால் என்ன வருது அப்படிங்கிறத மெயினாக பார்ப்போம். 4 8க்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அந்த வகையில் எனக்கு வந்து இந்த 4 8 1ன்னு மேட்ச் ஆகுதா?
அப்போ 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமா? ஆனால் எனக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏ போர்டில் ஏதாவது 1ஆம் நம்பர் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கும் 1ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டு இருக்குது. ஏன்னா 1ஆம் நம்பர் ஆடலாம் அப்படிங்கிற கணக்கு. அடுத்து 4 8 7ங்கிற நம்பர் இங்கே இருக்குது பாருங்கள். 4 8 7ங்கிறது நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்குதான்றதையும் பாருங்கள். 4 8 7, அதே மாதிரி 4 8 7ன்னு கூட கிடைக்கலாம் ஏ போர்டில். அப்போ நம்ம இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ 7ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அது போக பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 5ஆம் நம்பர் என்ன கணக்குன்னா 5 2 8 இல்லையா? 2 8 5 இங்கே இருக்கா? 2 8 5 இங்கே இருக்குது. அப்போ 2 8 5 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற இந்த கணக்குக்கு வந்தாச்சு. உங்கள் கணக்கில் அது 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் 5ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. அப்போ பி போர்டு 5ஆம் நம்பர் 2, அதாவது 2 8 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 2 8 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். 5ஆம் நம்பர் இது உங்களுக்கு பேசிக்காக மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் வந்து நமக்கு பி போர்டுலேயே நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர் ஏதாவது கிடைக்குதான்னா வேறு ஒன்றும் கிடைக்கல. இப்போ நம்ம வரைக்கும் 4 8 அப்படின்னா இங்கே ஒரு நம்பர் 6ஆம் நம்பர் இருக்கு இல்லையா? இது மாதிரி தான் நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி உங்களுக்கு 4 8 6ங்கிற மாதிரி நம்பர்களும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து வேறு எந்த நம்பரும் கிடைக்கல. 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் பி போர்டில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி வருதான்னு பார்த்துங்க. சரியா? அது போக நமக்கு வந்து 6ஆம் நம்பர், அது போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 7 அப்படின்னு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். 9 7 9ன்னு கூட நமக்கு மேட்ச் ஆகுது சி போர்டில் திரும்ப. அது மாதிரி 9ஆம் நம்பர் கூட திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் கிடைக்கும். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து திரும்ப 9ஆம் நம்பர் அதே இடத்துல ஆடலாம், இல்லைனா 2ஆம் நம்பர் அந்த இடத்துல வரலாங்கிற மாதிரி தான் எனக்கு எதிர்பார்க்குறேன். இருந்த இடத்த ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் இது மாதிரி தான் நமக்கு பேட்டர்ன் மெத்தடு கிடைக்கிது, இருக்கலாம்னு பாருங்கள். அடுத்து நமக்கு ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னன்றதையும் பார்ப்போம். ஆல் போர்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நேற்று நம்ம கொடுத்த நம்பர் பேட்டர்ன் மெத்தடு தான் மேட்ச் ஆகிருக்கு, வேறு எதுவுமே இல்லை. அதனால தான் நம்ம பேட்டர்ன் மெத்தடையும் உங்களுக்கு கண்டினியூவாக மேட்ச் ஆகும். ஏன்னா எதுக்கு பாருங்கள், 9 7 2 இருக்கா, அந்த 9 7 2 கூட நம்மளுக்கு திரும்ப மேட்ச் ஆகலாம். அதனால தான் நம்ம 2ஆம் நம்பரையும் சி போர்டில் மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். வேறு ஒன்றுமே இல்லை. முயற்சி மிகப்பெரிய வெற்றியாக மாறும் நமக்கு, அவ்வளோதான். சரியா? நம்ம போடுற எஃபெக்டை தெளிவாக போடுவோம். எல்லா விஷயத்தையும் நம்ம கவனமாக நோட் பண்ணோம்னாலே அழகாக ஒரு வின்னிங் வந்து உட்காந்துரும் நாளைக்கு. சரியா? இப்போ நாளைக்கு வரக்கூடிய நம்பர் இன்றைக்கி என்ன மாட்டாங்க, 8ஆம் நம்பர் எடுத்தாங்க. 8 7 7ன்னு கொடுத்துருக்காங்க. சரி சரி, 8 7 கொடுத்தாங்க. 8 8 7. சரியா? இதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்படி இதில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நாளைக்கு என்ன வரலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு 1ஆம் நம்பர் நான் கொடுக்குறேன். எனக்கு 1ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இதுதான் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டில் 4 நாளாக, பி போர்டில் வந்து 19 நாளாக, சி போர்டில் 10. அப்போ ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. எனக்கு 1ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் அதிகமாக வரணும். அதாவது 8க்கு 1 அப்படின்னு ஆடலாம். அதே மாதிரி இந்த 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர். இப்போ 3 போர்டுக்குமே 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால் 1ஆம் நம்பர் நான் முதல் ப்ரையாரிட்டியாக கொடுக்குறேன். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் ஏதாவது 1ஆம் நம்பர் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பார்க்குறோங்க. இல்லைங்க எனக்கு இது மாதிரி தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக கிடைக்கிது. பட் அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோம் அப்படின்னா 8க்கு 3, 8க்கு 3, 7க்கு 3, 3 போர்டுக்குமே 7ஆம் நம்பருக்கான சான்சஸ் கிடைக்கலாங்கிற கணக்கில் 7ஆம் நம்பரும் அதிகமாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற சான்ஸ் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்பர் கிடச்சிருக்கு. இருக்குதான்றதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். இருக்கான்றதையும் பாருங்கள். 3ஆம் நம்பரும் ரொம்ப பெஸ்ட்டு தான். எப்படி பார்த்தாலும் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். 1 3 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா? 429, 887, அவ்வளோதான். இந்த நம்பருக்கு நமக்கு 887க்கு நமக்கு 1 3 இது ரெண்டுமே சின்ன நம்பர் இல்லையா? அப்புறம் அதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் எனக்கு வந்து 1, அதாவது 8க்கு 1, 8க்கு 1, 7க்கு 1, அப்போ சின்ன நம்பர் தான். அதே தான் சின்ன நம்பராக தான் நம்ம மறுபடியும் கொண்டு வரோம். ஏன்னா இது பெரிய நம்பர், 8 8 7ங்கிறது பெரிய நம்பர் தான். இப்போ இதை விட சின்ன நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி நாளைக்கு 9 நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா 8க்கு 9 ஆடலாம், இந்த 9க்கு ஆடலாம், இந்த 7க்கு 9 ஆடலாம். பட் எனக்கு 9 நம்பர் தான் என்னமோ ஸ்ட்ராங்காக வந்த மாதிரி இருந்துச்சு. பட் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் கிடச்சிது. பட் இருக்குதான்னு பாருங்கள். 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. ஏன் இப்போ 9 நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரியல. ஏன்னா வந்து பி போர்டில் பெண்டிங் நம்பரானு கேட்டால் பி போர்டில் மட்டும்தான் ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு ஏற்கனவே இங்கே ஆடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் நமக்கு வரல. அதுலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2 4 6 8 10 12 நாளாக ஆச்சு. 9 நம்பரு பி போர்டில் மட்டும்தான் கிடச்சிருக்கே தவிர பி போர்டில் தான் பெண்டிங்காக இருக்குது. மற்றபடி வேறு எங்கேயும் பெண்டிங் இருக்கானா இல்லை. அதனால தான் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா 0. எனக்கு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. ஆனால் எனக்கும் வந்து ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் அப்படியே வந்து விழுகலாம். இல்லைனா பேட்டர்ன் மெத்தட் நம்ம கொடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்ன் மெத்தட்லேயும் உங்களுக்கு மேட்ச் ஆனால் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கு தான் நான் கொடுக்குறேன். 1 3 9 0 இது ஆல் போர்டில் கொடுக்குறேன். சரியா? இது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க. எனக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பராக தான் தெரியுது. அது போக பேட்டர்ன் மெத்தடும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணுங்கள், இருக்குதான்றதையும் பாருங்கள். எடுக்கும்போது நீங்கள் அதை எடுத்து பார்த்துங்க. அதுலேருந்து வின்னிங் எடுக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்ததுலேயும் நமக்கு 8 7ங்கிற ரெண்டு நம்பருமே பேட்டர்ன்லேருந்து வந்த நம்பர் தானே தவிர வேறு எதுவுமே இல்லை. அதனால தான் பேட்டர்ன் மெத்தடே இப்போ கொஞ்சம் நம்பகமாக நம்புற மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு மெத்தடையும் மேட்ச் பண்ணுறதுனால தான் நமக்கு இந்த வாரத்தில் நமக்கு ஓரளவுக்காவது வின்னிங் வருது 12வது மாதம். சரிங்களா? அதையும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்க வாய்ப்பு இருக்கும்.